அன்பு உறவுகளே, இன்றைக்கி பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு புளிசாதம் சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணேன். சேப்பங்கிழங்குல நார் சத்து, carbohydrate, vitamin B6, vitamin C, magnesium, zinc இது எல்லாமே நிறைந்திருக்கு. வயிற்றில் பூச்சி வராமல் தடுக்குது. முதல்ல சேப்பங்கிழங்க நல்லா தண்ணி விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அப்போ தான் மண்ணெல்லாம் வந்துடும். நல்லா தண்ணி விட்டு குக்கரில் ஒரு விசில் வந்தால் போதும். எடுத்து தோலை உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. திட்டமாக மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் போட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு தவாயில் இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. புளிக்குழம்புக்கு கடாய் வச்சு புளி அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போட்டு புளி தண்ணியை விட்டு மஞ்சள் தூள், உப்பு போட்டு கொதிக்க வச்சு பெருங்காயத்தூளும் போட்டு இறக்கிடுங்க. புளிக்குழம்புல சாப்பாடு திட்டமாக போட்டு கலரிடுங்க. சுவையான சூப்பரான புளிக்குழம்பு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. நான் இன்றைக்கி விரதம் சாப்பிட மாட்டேன். வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் சமைச்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க.